வாழ்க வளமுடன். இன்று ஒரு கதை, ஒரு ஜென் கதையோடு ஆரம்பிக்கலாம். அந்த கதையில் வந்து ஒரு ரொம்ப பொண்ணு, கெட்டிக்காரி பொண்ணு. அந்த ஜென் துறவியும் சிஷ்யன்மாரும் பார்க்கும்போது அந்த பொண்ணு நல்ல உழைப்பாளி, வேலை செய்கிறா, அப்படி ஒரு நல்ல பொண்ணு, ஸ்மார்ட் கேர்ள்னு சொல்லாமே. அப்புறம் கொஞ்சம் தூரம் போனால் ஒரு சோம்பேறியான ஒரு ஆம்பளை பையன். அப்போது பார்த்துட்டு பேசிட்டு போகிறாங்க குரு, பாருங்கள் இந்த பொண்ணு அவ்வளோ ஸ்மார்ட்டாக இருக்குது, போகிற வழியில் இன்னொரு பக்கம் அந்த பையன் வந்து ரொம்ப சோம்பேறியாக இருக்கான்னு சொல்லிட்டு குருவும் சிஷ்யனும் போகிறாங்க. அவங்க திரும்பி வரும்போது பார்க்குறாங்க, அந்த பொண்ணும் பையனும் கல்யாணம் பண்ணிடுறாங்க. இப்போ குருக்கு சிஷ்யனுக்கெல்லாம் ரொம்ப சங்கடம், என்னங்க இவ்வளோ நல்ல கெட்டிக்காரமான பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு சோம்பேறி மக்கு பையன் கிடச்சிருக்கானேன்னு சொல்லும்போது அப்போ குரு சொல்லுவார், எப்பவுமே இயற்கை இருக்கு இல்லையா, இயற்கைனா கடவுள். கடவுள் என்ன பண்ணுவார்னா தன் சமநிலைப்படுத்துவாராமா, சமநிலைப்படுத்திகிட்டே வருவாராம்மா. ஒரு இப்படி ஒருத்தர் கீழே இருக்காங்கன்னு வச்சுக்கோ, அதை அப்படியே மேலே கொண்டு வர பார்ப்பாங்க. எப்படியாவது அந்த இடத்த வந்து மண் போட்டு மூடி மூடி அது பெருசு உயரம் பண்ணணும்னு நினைப்பாங்க. இப்போ எப்படி தாய் தந்தையர்கள்லாம் இருந்தாங்கன்னா 2, 4, 5 குழந்தைங்க இருந்ததுன்னா அதில் எந்த குழந்தை ரொம்ப சவள பிள்ளையோ ஸ்மார்ட்டாக இல்லையோ அந்த குழந்தைக்கு நிறைய செய்வாங்க. அதே மாதிரி தான் இயற்கையும் எப்படியாவது ஒரு மக்கு பையனு அவனும் பொழைக்கணும் இல்லை, அதே மாதிரி அந்த கெட்டிக்கார பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்கிது. இயற்கை அப்படித்தான் பண்ணிகிட்ருக்கும், சமநிலைப்படுத்திக்கிட்டே இருக்கும். நான் எதுக்கு இந்த கதை சொல்கிறேன்னா, இப்போ லேட்டஸ்ட்டாக பேச்சு வர்றது குழந்தை திருமணம் பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. குழந்தைங்களையெல்லாம் ஸ்கூல்லையே கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க, அந்த மாதிரி நிறையா நடக்குது. அதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. என்ன தெரியுங்களா, இந்த குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க, மெயினாக எங்கள் திருப்பூரில் லவ் பண்ணுறேன்ட்டு, அதுவும் ஊர் பேர் தெரியாதவங்களாம் இங்கே இருப்பாங்க. நம்ம முதல்ல எல்லாம் வந்து சாதாரண கிராமங்கள்ல எல்லாம் பார்த்தா தெரிஞ்ச பசங்க, தெரிஞ்ச குடும்பம், வேணால் வேறு ஜாதியாக இருக்கலாம், வேறு ரிலீஜனாக இருக்கலாம். ஆனால் இங்கே அப்படி இல்லை, எந்த ஊர் பேருனே தெரியாது. அந்த பையன் லவ் பண்ணுவோம், ஓடி போயிடுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் நடக்குது. அதே மாதிரி இந்த கல்யாணங்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சும் இஷ்டமில்லாத இடத்துலாம், தகுதி இல்லாத இடத்துல நடக்குது. இது வந்து ஒன்றும் பண்ண முடியாது, இயற்கை அப்படித்தான் சமநிலைப்படுத்திக்கிட்டே இருக்கும்னு நம்ம பேரண்ட்ஸும் புரிஞ்சுக்கணும். நமக்கு விதிச்சது இவ்வளோதான், நம்ம இந்த மாதிரி ஒரு மருமகன், இந்த மாதிரி ஒரு மருமகன் அமையணுன்ட்டு இருக்குது. அதை நம்ம ஏற்றுக்க ஒரு அக்செப்டன்ஸ் வர்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா சில ஃபேமிலி, சில லவ் மேரேஜஸ்லாம் பார்த்தா நம்மளால் ஜீர்ணிக்க முடியாது. பட் அதுதான் இயற்கை. இயற்கை எப்போ சமநிலைப்படுத்தும். நமக்கு என்ன தகுதியோ அந்த மாதிரி தான் நம்ம குழந்தைங்களும் நமக்கு வருவாங்க. அதே மாதிரி தான் நம்ம மருமக்களும் நமக்கு என்ன மனநிலையில் இருக்குமோ அது மாதிரி தான் அமையும். அப்புறம் அந்த இன்னி ஒன்று என்ன தெரியுங்களா, 18 வயசுக்கு முன்னாடி ஏன் கல்யாணம் பண்ணுறாங்கன்னா, அவசர அவசரமாக கல்யாணம் பண்ணுறதுக்கு மெயின் ரீசன் பேரண்ட்ஸ் பண்ணுறது, 18 வயசு ஆனால் போலீஸ் ப்ரொடெக்ஷனோட எவனையாவது கல்யாணம் பண்ணிட்டு எங்கேயாவது போயிடுறாங்க. கல்யாணம் பண்ணி சில சில இடங்களில் சில சில அமைப்புகள் அவங்களுக்கு பாதுகாப்பு கூட கொடுக்குது. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, குழந்தைங்க ரொம்ப அறிவு வந்து 18 வயசு ஆயிடுச்சுன்னா கல்யாணம் பண்ணி செட்டில் போலீஸ் ப்ரொடெக்ஷனோட கல்யாணம் பண்ணுறாங்க. அதனால் நம்ம வந்து அந்த குழந்தைங்களை எப்படியாவது நல்ல ஒரு செக்யூர்டான பிளேஸில் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், கல்யாணம் பண்ணி நல்ல இடத்துல பொண்ணு எடுக்கணும்னு எல்லாம் நினைப்பாங்க. அது வந்து அதுவும் இல்லாமல் என்ன தெரியுங்களா, அந்த 18 வயசு ஆகிட்டாவே கொஞ்சம் பணக்கார வீட்டில் பையனோ பொண்ணோ இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து பரம்பரை சொத்துகள் இருக்கும், ஆன்செஸ்டர்ஸ் ப்ராப்பர்ட்டிஸ்க்கு அவங்களுக்கு அதில் ஃபுல் ரைட்ஸ் வருது. அது வேறு பெரிய பணப்பிரச்சனை. மெயினாக அந்த பணப்பிரச்சனை தான். இப்போ ரெண்டும் ஓரளவுக்கு சமநிலைமையான பணம் ஈக்குவலாக இருந்ததுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்று வந்து ரொம்ப ஏற்றம், ஒன்று ரொம்ப இறக்கமாக இருந்ததுன்னா அது கொஞ்சம் பெரிய இஷ்யூஸ் ஆகுது, ப்ராப்ளம் ஆகுது. அதனாலேயும் கூட சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. ஏன்னா புத்தி வர்றதுக்குள்ளே கல்யாணம் பண்ணி வச்சிடலான்ட்டு. அப்புறம் சில இடத்துல வந்து பொண்களை எனக்கு தெரிஞ்சவங்க வீட்லேயே பொண்ணை கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ணிடலான்னு பார்த்துருக்காங்க. எங்கே பார்த்திங்கன்னா எங்கள் சொந்தத்தில் எங்கள் இதுலேயே நடந்திருக்கு. அப்புறம் அடுத்து ஆனால் எப்படியோ காப்பாற்றிடுவோம் நம்ம, if you are lucky. இனி ஒன்று பார்த்தோம்னா அந்த ஆல்கஹாலிக் ஃபாதர்ஸ், அவங்க வந்து பெண் குழந்தைங்க கிட்ட கூட சில அப்பாக்கள் நடக்கிறாங்க. அப்போது என்ன பண்ணுறாங்க, அவங்க அம்மாக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, சீக்கிரம் கல்யாணம் பண்ணிடலாம், இந்த மனுஷனை நம்பி நம்ம பிள்ளைய வீட்டில் வச்சுட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்னொன்று பார்த்திங்கன்னா சிங்கிள் பெட்ரூம் ரூம்ஸ் ஹவுஸ் தான் இருக்கும். அப்போது ஆல்கஹாலிக் ஃபாதர்ஸ்க்கு வந்து எப்படி ஒரு வயசுக்கு வந்த பெண் குழந்தை ஆண் குழந்தைகிட்ட நடந்துக்கணும்னு அவங்களுக்கு தெரியாது. அவங்க வந்து சில சமயம் அவங்க அம்மாக்கள்கிட்ட அவங்க தப்பாக நடக்கிறாங்க. அதுக்கு கூட அவங்க பயந்துட்டு சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வச்சிடலான்ட்டு நினைக்கிறாங்க.
வயசுக்கு. ஏன்னா அந்த குழந்தைங்க சின்ன வயசுலேயே எல்லாம் பார்த்துறாங்க. அந்த குழந்தைங்களையும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. சிங்கிள் பெட் சிங்கிள் ரூம் ஹவுஸ்ல எல்லாம் இருக்கிற பிரச்சனைகள் நாங்கள் நிறைய ஃபேஸ் பண்ணிகிட்ருக்குறோம். அந்த குழந்தைங்களை எப்படி காப்பாற்றுறதுன்னு. ஏன்னா அப்பாக்கள் தான் அங்கே வந்து பிரெட் வின்னர்ஸ். அவங்கள காப்பாற்ற, அவங்கள போய் ஜெயிலில் பிடிச்சி போட்டு என்ன பண்ண முடியும்? அதெல்லாம் பெரிய சோஷியல் ஒர்க்கர்ஸ் நிறையா பண்ணுறாங்க. ஆனாலும் பிரச்சனைகள் நிறையா வருது, அதையும் தாண்டி நிறைய செஞ்சிட்ருக்காங்க. அப்புறம் பார்த்தா அன்றைக்கி ஒரு ஹிந்திக்காரங்க கிட்ட நான் பேசிகிட்டு இருந்தப்போ அவங்க தான் அதை சொன்னாங்க, நாங்கள் வந்து போலீஸ் பிடிச்சிக்குதுங்க சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி வச்சா, அதனால் என்ன சொல்கிறோம், ரெண்டு பிள்ளைங்க பையனையும் குடும்பங்கள் நீங்கள் எங்கேயோ ஓடி போயிருங்க, எங்கேயோ ஊர் விட்டு போயிருங்க, அது தெரிஞ்ச இடத்துல போய் எங்கேயோ தங்கிட்டு ஒரு குழந்தையோட வாங்க, எங்களுக்கு தெரியாது அவங்க ஓடி போயிட்டாங்கன்னு நாங்களே தாட்டி விட்டுறோம் பொண்ணையும் பையனும். அது கேட்டப்ப தான் எப்படி சட்டங்கள் நம்ம எவ்வளோ தான் கொண்டு வந்தாலும் அது எப்படியோ மீறக்கு நம்ம வழி கண்டுபிடிச்சிட்றாங்க. ஏன்னா பேரண்ட்ஸே ஓடி போய் நீ கல்யாணம் பண்ணிடு, அப்புறம் குழந்தையானா நாங்கள் எப்படியோ போலீஸ் எனக்கு தெரியாதுன்னு சொன்னும்போது அது பெரிய இஷ்யூ. அதை விட என்ன தெரியுங்களா, அது அப்போ வந்து அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த செருமனியெல்லாம் கிடையாது, எங்கேயாவது போய் வாழ்ந்துட்டு வாங்க, கல்யாணம் அப்புறம் பேசி முடிவு பண்ணிக்கலான்னு பஞ்சாயத்து பண்ணிக்கலான்னு விட்டுறாங்க. அப்புறம் அந்த நியூக்ளியர் ஃபேமிலிஸ் இப்போ வந்து நிறையா தாத்தா பாட்டியெல்லாம் இல்லை குழந்தைங்கள பார்த்துக்கிறதுக்கு. ஏன்னா வேலைக்கு எங்கெங்கேயோ போகிறாங்க, அப்புறம் நிறைய பேர் தனியாக இருக்க விரும்புகிறாங்க. இப்படிலாம் இருக்கும்போது அந்த குழந்தைங்கள பாதுகாத்துக்கிறதுக்கு தாத்தா பாட்டி இல்லை. அப்போது தாத்தா பாட்டி தெரிஞ்சவங்க யாரும் இல்லை. அப்போ என்ன ஆகுது, அந்த குழந்தைங்களுக்கு வந்து செக்ஷுவல் அப்யூஸ் நிறைய நடக்குது. விட்டுட்டு போனால் பாதுகாப்பின்மை நடக்குது. அப்போ என்ன நினைக்கிறாங்க, கல்யாணம் பண்ணிடலாம், அதுக்கு ஹாஸ்டல் விட்டுறாங்க நிறைய பேரண்ட்ஸ். அவங்களுக்கு பண வசதி இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, அவங்கள மற்றவங்களையெல்லாம் ஹாஸ்டல் விட்டுறாங்க. இனி அதுக்குள்ள இது மாதிரி நிறையா பிரச்சனைகள் இருக்குது. எனக்கு ஒன்றே ஒன்று தான் சங்கடமாக இருந்துச்சு. ஒரு நல்லா ஒர்க்கர்ஸ் லேபரர்ஸ் தான், அவங்க வந்து கஷ்டப்பட்டு அந்த பையனை வந்து இன்ஜினியரிங் படிக்க வைக்கிறாங்க. கரெக்டாக தேர்ட் இயரில் ஒரு பொண்ணு கூட இதாகி குழந்தையாயிடுது. அதுவும் ட்வின்ஸ் குழந்தை பிறக்குது. இப்போ என்ன பண்ணுறது? பையனை துரத்த முடியுமா, மருமகளை துரத்த முடியுமா, இல்லை பேர குழந்தைங்களை துரத்த முடியுமா? அது மாதிரிலாம் நிறையா. அதுக்கெல்லாம் என்ன சட்ட சிக்கல், சட்டத்தில் அந்த மாதிரி நடந்துட்டால் என்ன பண்ணுறது? என்ன தான் சட்டம் போட்டாலும் அதை இங்கே வந்து பேரண்ட்ஸ் வந்து படிக்க வைக்கணும்னு தான் நினச்சிருக்காங்க. ஆனால் அந்த பையன் குழந்தையாயிடுது, ஒன்றும் பண்ண முடியாது. அது மாதிரி இங்கெல்லாம் அவங்க அம்மானா அழுகிறாங்க. அவங்க அப்பா வந்து வீட்டுக்குள்ளே சேர்த்திக்க மாட்டேங்கிறாங்க அந்த பையனை. டேய், உன்னையெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சோம், நீ இப்படி வந்து நிற்கிற குழந்தையாயி, இப்போ கூலி வேலைக்கு டிரைவர் வேலைக்கு போயிட்டுருக்கிறியே, உன்னையெல்லாம் இன்ஜினியரிங் படித்து உன்னை பெரிய ஆளாக்கணும்னு நினச்சோமேனா அவங்களுக்கு அவங்க அப்பாவுக்கு வருத்தம். இப்போது அவங்க பெண்ணு வீட்டில் தான் அந்த பையன் இருக்கான். அப்புறம் இன்னொன்று பார்த்தா லாஸ்ட் வீக் எங்கள் பக்கத்தில் ஒரு வேலை செய்கிற அம்மாவோட பொண்ணு 10th முடிச்சுட்டு, சரி இல்லையே 10th +1 leave டயத்தில் எங்கேயோ தைக்கிறதுக்கு போயிருக்கான். தைக்க போனோன்னே அவளுக்கு சம்பளம் கொடுத்துருக்காங்க. அவங்க அப்பா நல்லா குடிகாரன். வாரம் வாரம் சனிக்கிழமை போய் அந்த கம்பெனியில் போய் பிள்ளையோட சம்பளத்தை வாங்கிட்டு நல்லா குடிச்சிட்டு ஜாலியாக இருக்கிறான். அப்புறம் அவங்க அம்மாட்டையும் அந்த பிள்ளை இருக்கும் போதே தப்பாலாம் நடக்க தப்புன்னா அவன் தண்ணி போட்டால் தலைக்கு ஒன்றுமே தெரியாது நடக்கிறான். அப்புறம் சரி எப்படியாவது அந்த எப்போவுமே அவன் தண்ணி போட்டு வந்துட்டால் அவங்க அம்மாவும் பிள்ளையும் வீட்டுக்கு வெளியே வந்து உட்காந்துக்குவாங்க. ஏன்னா வீட்டுக்குள்ளேயே போக மாட்டாங்க, நைட்டு பூரா உட்காந்துட்டே முழிச்சிட்டு உட்காந்துக்குவானுங்க. ஏன்னா அவனை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு School ஆரம்பித்தோன்னா ஸ்கூலுக்கு போயிருக்கிறான். ஸ்கூலுக்கு போகிறத ஜூனில் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்கூலில் புக்ஸ் கொடுத்துருக்காங்க. அவங்க அப்பா என்ன பண்ணியிருக்கான், அந்த புக்கையெல்லாம் கிழிச்செறிஞ்சிட்டு நீ ஸ்கூலுக்கு போகக்கூடாது, you just go and work, வேலைக்கு போய் எனக்கு சம்பாரிச்சு கொடு, உன்னையெல்லாம் வளர்த்திருக்கிறேன்ல அப்படின்னு சொல்லி ரகலை பண்ணி அந்த பொண்ணோட புக்கெல்லாம் கிழித்து பையெல்லாம் கிழிச்சு போட்டான். அப்போது திடீர்னு பார்த்தா காலையில் அந்த பொண்ணை காணோம். போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணால் அவங்க இப்படி தான் நடக்குதுங்க, நாங்கள் என்ன பண்ணட்டும் சரின்னு தேடிட்டுருக்காங்க. இந்த மாதிரி நிறைய கவர்மெண்ட் வந்து எப்படி எப்படியோ அந்த குழந்தைங்கள குழந்தை திருமணமெல்லாம் நிறுத்தணும்னு பார்க்குறாங்க. ஆனால் பேரண்ட்ஸுக்கு எப்படி பாதுகாக்கிறதுக்கும் ரொம்ப சிரமப்படுறாங்க. என்ன சட்டம் போட்டாலும் அதை மீறி அது என்னென்னமோ நடக்குது. எல்லாம் சேர்ந்து இப்படி தான் எவல்யூஷன் ஆஃப் ஹியூமன் ரேஸ். கொஞ்சம் கொஞ்சமாக தானே நம்மெல்லாம் மாறுவோம். ஏன்னா மிருகங்கள்லேருந்து வந்தவங்க தானே நம்ம. கொஞ்சம் அந்த மிருகத்தன்மையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போய் நம்ம இன்னியும் நல்லா புத்திசாலியாக லெவல் 6ஆம் அறிவோடு இருக்கிறோம். இனி 7ஆம் அறிவு 8ஆம் அறிவெல்லாம் வரணும் இல்லையா என்று சொல்லிக்கொண்டு உங்களிடம் இருந்து விடை பெறுவது உங்கள் பாரதி ஃப்ரம் இந்தியா.